இது எங்கள் வீட்டில் நடந்த கல்யாணம். இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோவில் வெட்டிங் கலெக்ஷன்லாம் நிறைய காமிச்சிக்கிட்டு வந்தேன். இப்போ இந்த பொருள் இல்லாமல் கல்யாணமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு கல்யாண பொண்ணோட அப்படியே உயிர் நாடியாகவே இது மாறிட்டு வந்துருச்சு. இப்போ பாருங்கள், இப்போ எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. வீட்டில் இதை எங்கள் வீட்டு பிள்ளைங்களே பொண்ணுக்கு இப்போ மேக்கப் பண்ண போகிறாங்க. இதுவே நம்ம வெளியிலேருந்து நம்ம பியூட்டி பார்லர்லேருந்து ஆள் வந்தாக்கா அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு கம்மியாக யாருமே கேட்க மாட்டாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி நான் எப்படி மேக்கப் பண்ணுவேன் அப்படிங்கிறத ஒரு பத்தே பத்து ரூபாவில் நான் காமிக்கிறேன். பத்தாயிரம் ரூபாய்க்கு உள்ள மேக்கப்பும் பத்து ரூபாய்க்கான மேக்கப்பையும் இப்போ நீங்கள் பாருங்கள். முல்தானி மட்டி, இப்போ இந்த முல்தானி மட்டியை ஒரு பசும்பாலில் நான் இதை குழச்சிட்டு அப்படியே என்னோடய ரெண்டு கையிலையும் நான் தடவிக்கிறேன் பாருங்கள். தடவிட்டு அதுவே நம்ம முகம், கழுத்து எல்லாத்துலேயுமே நல்லா தடவின்னு நமக்கு இந்த முல்தானி மட்டி பார்த்திங்கனாக்கா இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே காஞ்சிரும். இப்போ காஞ்ச பிறகு நான் கையை கழுவிட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள், எப்படி பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். பத்தாயிரரூபாய் செலவு பண்ணி நம்ம மேக்கப் பண்ணுறத பத்தே பத்து ரூபாயில் இந்த மாதிரியான ஒரு சிம்பிளாக ஒரு முல்தானி மட்டியை வச்சே போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா என்ன செய்வாங்க, நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போது இந்த மாதிரியான தாவணி தான் போட்டிருப்பாங்க. இது நல்லா சாஃப்டாக காட்டன் கிளாத்தில் இருக்கும். இது வெளிநாட்டிலேருந்து வரும். இந்த ஒரு தாவணி பார்க்குறதுக்கு இப்படி இருந்தாலும் இதோட விலை ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இந்த தாவணியோட விலை விற்கும். இன்றைக்கி வரைக்கும் எங்கள் அம்மா இந்த மாதிரியான தாவணி தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பவுட்ரை அதில் கொட்டிக்குவாங்க, பான்ஸ் பவுட்ரை அவங்க முந்தானியில் இப்படி கொட்டிட்டு இதை அப்படியே ஒரு மூட்டை மாதிரி இதை அப்படியே சுருட்டிட்டு இதை அப்படியே ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டு டச்சப் கொடுக்கறது மாதிரி இப்படி லைட்டாக அப்படியே டச்சப் பண்ணி அப்படியே லேசாக அந்த முந்தானியாலேயே தொடச்சி விட்ருவாங்க. இப்படி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இப்படி தான் எங்கள் அம்மா அப்போல்லாம் நாங்கள் சின்ன வயசாக இருக்கும் போது செய்வாங்க. எந்த விருந்துக்கும் எங்கள் அம்மா வரமாட்டாங்க. அதனால் நாங்கள் தான் போகிறது மாதிரி இருக்கும். இப்போ இந்த கையை பாருங்கள், இந்த கையை பாருங்கள், இது மாதிரி தான் இருக்கும் எங்கள் அம்மா செய்கிற மேக்கப். இப்போ வாங்க எங்கள் பிள்ளைக்கு என்ன மேக்கப்லாம் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். ஒரு பேக் ஃபுல்லாக வாங்கியிருக்கிறாங்க. இதோட விலை எப்படியும் ஒரு மூவாயிரரூவா வரைக்கும் வரும். ஆனால் இது எப்படியும் அவங்க நல்லா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நல்லா யூஸ் பண்ணலாம். இந்த பாக்கெட் பார்த்திங்கனாக்கா மேக்கப் ரிமூவர் வைப்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது வெட்டி ஷூ மாதிரி உள்ளது ஒரு இருபத்தஞ்சி உள்ளது ஒரு பாக்கெட்டில் இருக்குது. என்னோடய கல்யாணத்தப்ப ஒரு சின்னதாக ஒரு கர்ச்சிப்பில் லேசாக தண்ணியை நனைச்சிட்டு அதுதான் எங்களுக்கு வெட்டி ஷூ அப்படின்னு எனக்கெல்லாம் தொடச்சி விட்டுருந்தாங்க. இப்போ அடுத்ததாக பார்க்குறது ஃபேஷியல் கிட் அப்படின்னு போட்டிருக்கு. ஃபேஷியல் பண்ணுறதுக்கான கிட்டு எல்லாமே இது உள்ளே இருக்குது. ஒரு நாலஞ்சு பாக்கெட் மாதிரி இது உள்ளே வச்சுருந்தாங்க, சின்ன சின்ன பாக்கெட்டாக. ஃபேஷியல்லாம் செஞ்சு முடித்த பிறகு தான் அதுக்கப்புறம் மேக்கப்பே அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்களாம். அவங்க பண்ணியிருந்த மேக்கப் சும்மா சொல்லக்கூடாது, பெரிய பெரிய மேக்கப் ஆர்டிஸ்ட்டு கூட தோற்று போயிடுவாங்க, அந்த அளவுக்கு மேக்கப் பண்ணியிருந்தாங்க. இப்போ அடுத்ததாக லிக்யூட் ஐலைனர் ஒன்று வாங்கியிருக்கிறாங்க. அப்படியே நமக்கு ஐப்ரோவை பளிச்சுன்னு அப்படியே காமிக்கிறதுக்கு இந்த ஐலைனர் யூஸ் ஆகும். அடுத்ததாக இதை பார்த்தீங்கன்னாக்கா மஸ்காரா வாங்கியிருக்காங்க. இது நமக்கு கண் இமை மேலே உங்களுக்கு அப்படியே நம்ம இந்த மஸ்காரா போடும்போது அப்படியே ஒரு பொம்மை கண் மாதிரி அந்த அளவுக்கு நமக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்ததாக ஐப்ரோ வாங்கியிருக்கிறாங்க. எங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு நேச்சுரலாகவே ஐப்ரோ, ஐலைனர் இதெல்லாம் தேவையில்லாத அளவுக்கு ரொம்ப அடர்த்தியாக இருக்கும். கண்ணில் இமையிலையும் முடி அடர்த்தியாக இருக்கும். அதேமாதிரி ஐப்ரோலையும் முடி நமக்கு ரொம்ப அடர்த்தியாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ அடுத்தது ஷீட் மாஸ்க் வாங்கியிருக்கிறாங்க. இது அப்படியே ஒரு ஒரு ஷீட்டாக தனித்தனியாக இருக்கும். இதை அப்படியே ஃபேஸில் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம எடுத்தோம்னாக்கா அப்படியே நல்ல ஒரு க்ளோவாக சைனிங்காக அந்த ஃபேஸ் ஆகிடும். அந்த மாதிரி இருக்கும். இப்போ எல்லாத்துக்கும் தேவையான ப்ரெஷ்லாம் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இது ஒரு அப்படியே ஃபுல் பாக்கெட்டாக வாங்கி வச்சுருக்கிறாங்க. இப்போ அடுத்ததாக க்ரீம் பவுட்ரு வாங்கியிருக்காங்க. இந்த க்ரீம் பவுட்ரு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின் கலருக்கு தகுந்தது மாதிரி எல்லா கலர்லேயுமே இருக்கும். நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். பாக்ஸுக்கும் பின்னாடியே நம்பர் போட்டிருக்கோம். அந்த நம்பரை நம்ம பார்த்து வச்சுட்டு நம்ம எப்போ வாங்கினாலும் அதே நம்பரில் தான் இந்த மாதிரி க்ரீம் பவுட்ரு நம்ம வாங்குறது மாதிரி இருக்கும். அப்படியே லைட் கலராகவும் இருக்கும், டார்க் கலராகவும் இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கிறவங்களுக்கும் தகுந்தது மாதிரி அவங்க ஸ்கின்னுக்கு இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணோம்னாக்கா கலரே தெரியாது. அந்த அளவுக்கு கலரை அப்படியே நமக்கு தூக்கலாக காமிச்சிரும். இப்போ அடுத்ததாக பார்க்குறது நாள் ஃபுல்லாகவே நமக்கு இந்த டே கேர் க்ரீம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த ஃபவுண்டேஷன் மாதிரி உள்ளது. இது பர்ஃபெக்ட் ரேடியேஷன் அப்படின்னு போட்டிருக்கு. யூடியூப்லேயே நம்ம மேக்கப் எப்படி போடுறது அப்படின்னு நம்ம பார்த்தாவே நமக்கு ஒவ்வொன்றும் தனித்தனியாகவே நமக்கு வந்துடும். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக எல்லாருமே கற்றுக் கொடுக்கறது மாதிரி நமக்கு மேக்கப்லாம் வீடியோலாம் நிறைய போட்டிருக்கிறாங்க. இந்த மேக்கப் பாருங்கள், இந்த பாக்ஸை ஃபுல்லாக அப்படியே எந்த அளவுக்கு பக்குவமாக அப்படியே சூப்பராக பர்ஃபெக்டாக மூடி வச்சுருக்காங்க அப்படின்னு. அப்படி என்ன உள்ள உங்களுக்கு பக்குவமாக மூடி இந்த அளவுக்கு வச்சுருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் டயத்தில் மேக்கப்லாம் யூஸ் பண்ணும்போது நல்ல தரமான மேக்கப்பாக யூஸ் பண்ணணும். அப்போ தான் அவங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி அந்தந்த பாக்ஸில் ஒரு டேட்டு கொடுத்துருப்பாங்க. அது வரைக்கும் தான் நம்ம அந்த மேக்கப்பை யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் அதை எந்த மாதிரி காஸ்ட்லியாக நம்ம வாங்கியிருந்தாலும் அதை யூஸ் பண்ணக்கூடாது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு கலரில் ஐ ஷேடோ மாதிரி அவங்க வச்சுருக்குறாங்க. இது கொஞ்சம் நல்லா சைனிங்காக இருக்குது. பளபளன்னு அப்படியே ஒரு கில்டர் மாதிரி அப்படி ஒரு சைனிங்காக இருக்குது. நம்ம வீட்டு சின்ன சின்ன பிள்ளைங்க கையிலலாம் இந்த மாதிரியான பாக்ஸெல்லாம் கொடுத்துடாம இதை அப்படியே பக்குவமாக மூடி அதை அப்படியே எடுத்து வச்சுருவோம். நம்ம வீட்டு செல்ல பிள்ளைகளை நம்ம வளர்த்து அவங்க கேட்குறதெல்லாம் நம்ம வாங்கி கொடுத்து இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி அவங்கள அனுப்பும்போது மனசுக்கு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கிறது மாதிரி இருக்கும். ஆனால் அதுவே அந்த பிள்ளைங்க கல்யாணம் முடிஞ்சு புருஷனோட சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தி சிரித்து சந்தோஷமாக இருக்கும்போது அந்த கஷ்டமெல்லாம் நமக்கு பெருசாகவே தெரியாது. அந்த மாதிரி தான் இந்த பொருளெல்லாம் எவ்வளோ விலைக்கு நம்ம வாங்கி கொடுத்துருந்தாலும் அதுக்கப்புறம் அந்த பிள்ளையோட சந்தோஷத்தை நம்ம பார்க்கும்போது இந்த பொருளோட விலையெல்லாம் நமக்கு ஒரு பெருசாகவே நமக்கு தெரியாது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த லிப்ஸ்டிக்கோ ஐப்ரோவோ ஐ ஷேடோவோ ஐலைனரோ இந்த மாதிரி பொருளெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கும்போது அதில் ஆல்கஹால் மாதிரியான பொருளோ இல்லைனாக்கா வேறு ஏதாவது ஒரு கொழுப்போ சேர்ந்துடாமல் பார்த்து நமக்கு வாங்குறது மாதிரி வாங்குவாங்க. நேச்சுரலான பொருளாக பார்த்து தான் வாங்குறது மாதிரி இருக்கும். இப்போ எல்லா பொருளுமே நல்ல ஒரு ஹலாலான பொருளாக தான் பார்த்து வாங்குவாங்க. நாங்கள் சொல்கிறது அப்படி தான். இப்போ இந்த பேக்கெட் பார்த்திங்கனாக்கா எந்த அளவுக்கு ப்ரைடல் மேக்கப் முக்கியமோ அந்த அளவுக்கு இந்த பேக்கெட் உங்களுக்கு முக்கியம். இது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி ஆரி ஒர்க் ப்ளவுஸ்லலாம் நம்ம அடிக்கடி அதை துவைக்கவே கூடாது. இந்த பக்கத்தில் அந்த பேடில் இருக்கிறத அப்படியே நம்ம ஒரு ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் அப்படியே ஒட்டிடணும். ஒட்டிட்டு தான் அதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸெல்லாம் யூஸ் பண்ணணும். இந்த பேடு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி உள்ளது பேடு தான் இது. இதை அப்படியே ஒரு தடவை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே தூக்கி போட்டுறது மாதிரி உள்ளது. நம்ம ஏன்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸெல்லாம் அடிக்கடி துவைக்க முடியாது, அதனால தான். இப்போ இது மேக்கப் பாக்ஸுக்கே தனியாக ஒரு பேக் மாதிரி அதையும் வாங்கி ஃபுல்லாக எல்லாத்தையும் பிரிச்சுட்டு இது உள்ளார அப்படியே எல்லாத்தையும் வச்சு நம்ம அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், மேக்கப் கிட்லாம் நமக்கு ரெடி ஆகிடுச்சி. இப்போ இது உள்ளே பார்த்திங்கன்னா எவ்வளோ ஜிப்பு வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இது எல்லாமே அவங்க ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி இந்த பேக்லாம் வாங்கி எடுத்து வந்திருக்காங்க. இதில் இருக்கிற சின்ன சின்ன பாக்கெட்லாம் அவங்களுக்கு ஃபேஷியல் கிட்டு அப்படின்னு சொன்னது மாதிரி இதில் உள்ள ஒரு ஆறு ஏழு பாக்கெட்டும் ஃபேஷியல் கிட்டு தான். இந்த பேக்லேயே அப்படியே சென்டர்லேயே ஒரு ஜிப்பு கொடுத்துருக்காங்க. இது எல்லா ப்ரெஷ்ஷையுமே இதில் வச்சு வச்சுருக்கிறாங்க இந்த பிள்ளைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?